ஹை ஃப்ரெண்ட்ஸ், அமைச்சர் KN Nehru மேல லஞ்ச ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளை தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் முன்வைக்கிறாரு. தமக்கு கிடைச்ச ஆதாரங்களின் அடிப்படையில இந்த ஊழல்ல அமைச்சரின் தொடர்பு உறுதி அப்படின்னு தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் ரொம்பவே தீவிரமா குற்றம் சாட்டியிருக்காரு. அரசு போக்குவரத்து கழகத்துல நடத்துனர், ஓட்டுநர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு தேர்வு எழுதி தகுதியானவங்க பல பேர் இருந்தாலுமே லஞ்சம் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பு கொடுத்தனால தகுதி வாய்ந்த பல இளைஞர்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாச்சு. இது பத்தி வழக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல நடந்துட்டு இருக்கிற நிலையில தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மறுத்து பணம் கொடுத்தவங்களுக்கே வேலை அப்படிங்கிற லஞ்ச வேட்டை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தகிடுதத்த மாடல் அரசின் இன்னொரு முக்கிய துறையிலையும் அரங்கேறி இருக்கு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில 2538 பணியிடங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையால பணி ஆணைகள் வழங்கப்பட்ட நிலையில இதுல கிட்டத்தட்ட 150 பணியிடங்களுக்கு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்குமே லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் இது பத்தி விசாரணை நடத்த சொல்லி அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கடிதத்தை எழுதியிருக்காங்க. இந்த வருஷ தொடக்கத்துல அமைச்சர் நேருவுடைய தம்பி ரவிச்சந்திரன் தொடர்பான இடங்கள்ல நடத்தப்பட்ட சோதனைகளின் அப்போ இது தொடர்பான ஆவணங்கள் கிடைச்சதாகவும் அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தகுதி வாய்ந்த இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிச்ச செந்தில் பாலாஜிய உச்சி முகர்ந்து மெச்சி கொண்டிருக்கிற முதல்வர் ஸ்டாலின் இப்போ அதே வழியில தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம லஞ்சம் கொடுத்தவங்களுக்கே வேலை அப்படின்னு செயல்பட்டு இருக்கிற KN நேருவையும் உச்சி முகர்வாரா? ஸ்டாலின் அவர்களுடைய ஊழல் மாடல் அரசு அமலாக்கத்துறையின் கடிதத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? மாநில உரிமை அப்படிங்கிற உருட்டுகளை விரிச்சு தாம் ஊழலை மூடி மறைப்பாரா அல்லது தைரியமா வழக்கு பதிவு செய்து விசாரிப்பாரா? தமிழக காவல்துறை இந்த வழக்குல எப்போ FIR பதிவு செய்வாங்க? அந்த மாதிரி பதிவு செஞ்சாலும் தகுந்த குற்ற பிரிவுகளின் கீழே வழக்கு பதியப்படுமா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பி தமிழக மக்கள் விழிப்போடு கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அரசு வேலை அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய உயிரோட்டத்தோட கூடிய நம்பிக்கை. அவங்களுடைய திறமைக்கே முதன்மை அளிக்கணும், பணத்துக்காக இல்ல. ஆனா உழைச்சாலே உயர்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை அரசியல் ஊழல் குறைக்க தொடங்கி இருக்கிற சம்பவம் மக்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.